அவர் வந்து டோர் டு டோர் இனிமரேஷன் பண்ணியிருக்கிறார் எண்பத்தி ஒன்று நாளில் இதுதான் உண்மையான டேட்டா இப்போ இதை வைத்து நீங்கள் இடஒதுக்கீடு நீங்கள் அணுகுங்க பாருங்க யார் யாருக்கு என்னென்ன கிடைச்சிருக்குன்னு நாங்கள் பல முறை அரசிடம் கேட்டோம் டேட்டா கொடுங்க புள்ளி விவரங்கள் கொடுங்க எம்பிசி என்பது முப்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக நடைமுறையில் இருக்கிறது எண்பத்தி ஒன்பதுல இருந்து இந்த முப்பத்தி ஐந்து ஆண்டு காலத்தில் எம்பிசி உள்ள சமுதாயங்கள் எந்தெந்த சமுதாயம் எவ்வளவு இடம் கிடைச்சிருக்கு கல்வியில எவ்வளவு கிடைச்சிருக்கு வேலை வாய்ப்புல எவ்வளவு கிடைச்சிருக்குன்னு நாங்க தொடர்ந்து டேட்டா கேட்டுட்டு வரோம் ஆனா இது வரைக்கும் ஒரு முறை கூட அரசு எங்ககிட்ட டேட்டா இல்ல எங்ககிட்ட கொடுக்க முடியாது நாங்க நீதிமன்றம் போனோம் ஒரு நீதிபதி குடுவுன்னு சொன்னார் அடுத்தது அடுத்த முறை வரப்போ இன்னொரு நீதிபதி இதுல கொடுத்தா குழப்பம் வரும் தமிழக அரசு சொன்னாங்க குழப்பம் வரும் சமுதாயத்துக்குள்ள பிரச்சனை வரும்னு சொல்லி அது கொடுக்காம விட்டாங்க ஆனா இப்போ அரசு

இது மிகப்பெரிய ஒரு மோசடியா நான் பாக்குறேன்னா சமூக நீதிக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு வன்மமா நான் பாக்குறேன் சமூக நீதிக்கு மிகப்பெரிய வன்மமான செயல் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே தமிழக அரசு ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது இஸ் எ பிளேட்டன் அக்யூசேஷன் டு தீஃப் புலிஸ்ட் ஆஃப் தமிழ்நாடு ஹூஸ் டூயிங் கோயிங் அங்கெஸ்ட் சோசியல் ஜஸ்டிஸ் ஃபார் பொலிட்டிகல் சீப் பொலிட்டிகல் கேம்ஸ் சரி லெட் மீ கம் பேக் த டேட்டா இப்போ கொடுக்குற டேட்டா நாங்க கேட்ட டேட்டா குரூப் ஒன் குரூப் டூ குரூப் த்ரீ குரூப் ஃபோர் கொடுங்க இது வரைக்கும் தமிழக அரசு குரூப் ஒன் டேட்டா குரூப் டூ டேட்டா கொடுத்ததே கிடையாது அவங்க சொல்ற டேட்டா குரூப் போர் குரூப் போர்ல வன்னியர்கள் வந்து கான்ஸ்டபிள் லெவல்ல இவ்வளவு பேர் இருக்கிறாங்க பன்னெண்டு பர்சன்ட் கிடைச்சிருச்சு அதையும் அந்த டேட்டாவும் என்ன சில டேட்டா இரண்டாயிரத்தி பதினெட்டுல கொடுக்குறாங்க சில டேட்டா பத்து ஆண்டுகள் டேட்டா கொடுக்கறாங்க சில டேட்டா ஐந்து ஆண்டுகள் கொடுக்குறாங்க நாங்க கேட்கறது இருபது ஆண்டுகள் கொடுங்க முப்பது ஆண்டுகள் கொடுங்க வன்னியர்கள் மட்டும் இல்ல எல்லாத்துக்கும் கொடுங்க நூத்தி பதினஞ்சு சமுதாயத்துக்கு டேட்டா கொடுங்க ஏன் ஏன் கேக்குறேன்னா நூத்தி பதினஞ்சு சமுதாயத்துல முப்பது சமுதாயத்துக்கு எந்த வேலையும் கிடைக்கல ஒரு வேலை கூட கிடைக்கல உங்களுக்கு முப்பது சமுதாயம் முடி திருத்துக்கிற சமுதாயம் யாருக்கும் வேலை கிடைக்கல சலவை தொழிலாளர் சமுதாயம் யாருக்கும் வேலை கிடைக்கல மலைக்கோரவர் சமுதாயம் யாருக்கும் வேலை கிடைக்கல இது வெளிப்படுத்துங்க நாங்க வன்னியர்கள் மட்டும் கேட்கல எல்லாத்துக்கும் வெளிப்படுத்துங்க ஒரு குறிப்பிட்ட சமுதாயங்கள் மட்டும்தான் எல்லாத்தையும் தட்டிட்டு போறாங்க முக்கியமான வேலைகள் குரூப் ஒன் குரூப் டூ அதுக்கு நான் ஒரு உதாரணம் நான் சொல்றேன் இன்னைக்கு உதாரணம் சொல்றேன் இருபது வன்னியர்கள் வேலையெல்லாம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பதினாறு டிஜிபி இருக்காங்க நாற்பத்தி ஒரு டிஐ ஐஜி இருக்கிறாங்க இருபத்தி ஒன்பது டிஐஜி இருக்கிறாங்க மொத்தம் நூத்தி ஒன்பது உயர் காவல்துறை அதிகாரிகள் இந்த நூத்தி ஒன்பது உயர் காவல்துறை அதிகாரிகள் எத்தனை வண்டிகள் இருக்காங்க தெரியுமா ஒருத்தர் தான் ஐஜி லெவல்ல ஒருத்தர் இருக்காங்க இதுதான சமூக நீதி இதுக்கா இருபத்தோரு பேர் செத்தாங்க இதுக்கா நூறு பேர் உயிரை கொடுத்தாங்க

ஒருத்தர் தான் அதுவும் ப்ரமோஷன் இல்லை டைரக்ட் கிடையாது இதுல எவ்வளவு பிரதிநிதித்துவம் இருக்கு இல்ல பாயிண்ட் நாட் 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 ஒன் அப்போ முப்பத்தஞ்சு வருஷமா நடக்கிற இடஒதுக்கீட்டுல இன்னைக்கு நீங்க குரூப் ஒன் குரூப் டூல அன்னைக்கு கிடைச்சிருந்ததுன்னா இன்னைக்கு அதுல எப்படியோ பத்து பேர் இருபது பேர்லாம் வந்திருக்கணும் இல்ல இன்னைக்கு ஒருத்தர் தான் இருக்கிறாரு அதுவும் ப்ரொமோஷன்ல வந்திருக்கிறாரு அப்போ என்ன சமூக நீதி என்ன நீங்க தமிழக அரசு நீங்க என்ன கணக்கு எடுக்கிறீங்க என்ன பண்றீங்க எல்லாத்துக்கும் தானே பிரதிநிதித்துவம் வேணும் இத எங்களுக்கு இதுக்கு பதில் வேணும் எங்களுக்கு வி வாண்ட் அயிட் பேப்பர் ஆன் எம்பிசி ரிசர்வேஷன் ரைட் ஃப்ரம் எண்பத்தி இருந்து எம்பிசி என்னைக்கு உருவாகுதோ எண்பத்தி ஒன்பதுல இருந்து எங்களுக்கு வெள்ள அறிக்கை கொடுங்க எந்த சமுதாயத்திற்கு என்னென்ன வேலைகள் கிடைச்சிருக்கு என்னென்ன படிப்பு கிடைச்சிருக்கு இதுல ஒரு செய்தி அந்த பேப்பர்ல டெபுட்டி கலெக்டர் தமிழ்நாட்டில் ஐநூத்தி முப்பது பேர் அதுல அறுபத்தி மூணு பேர் வன்னியர்கள் அந்த அறுபத்தி மூணு பேர் வன்னியர்கள் இருபத்தி மூணு பேர் தான் தேர்வு செய்யப்பட்டவர்கள் டைரக்டர் ரெக்ரூட்மெண்ட் மீதி பேர் எல்லாம் ப்ரமோஷன்ல வந்தவங்க நாற்பது பேர் ப்ரமோஷன்ல வந்தவங்க ரெவன்யூ இன்ஸ்பெக்டர்ல இருந்து ப்ரமோஷன்ல வந்தவங்க எல்லாத்தையும் சேர்த்துட்டு அறுபத்தி மூணு பேர் இது பார்த்தா பதினோரு பர்சன்ட் என்ன அநியாயம் அதெல்லாம்

இதை முதலமைச்சர் அவர்கள் சமூக நீதி கிடைக்க என அவருடைய பொறுப்பு இது அவருடைய பொறுப்பு இது மாதிரி பொய் பிரச்சாரம் எல்லாம் நிறுத்துங்க முதலமைச்சர் அவர்களே நீங்களும் உங்க அமைச்சர்களும் சேர்ந்து இந்த பொய் பிரச்சாரத்தை நிறுத்துங்க முதல்ல இது என்ன பொறுத்த வாயில் நிறைய வார்த்தைகள் வருது கோபமா இருக்கிறோம் இந்த கேடுகிட்ட கிட்ட செயல் எல்லாம் நிறுத்துங்க எல்லாம் வேண்டாம் உங்க அப்பா எப்படி இருந்தார் கலைஞருக்கு உண்மையான சமூக நீதி மேல அக்கறை உள்ளவர் அதனால்தான் ஒவ்வொரு முறையும் அவர் அணுகிறப்போ இது செய்யணும் செய்யணும் சொல்லி செஞ்சு செய்யிட்டார் ஆனா நீங்க அரசியல் காரணத்துக்காக இது போன்ற மலிவான அரசியல் அதாவது சீப் பாலிடிக்ஸ் பொய் செய்தியை சொல்லிட்டு ஏன் ஏன் உதவ் என்ன உங்க பேப்பர்ல என்ன எங்க கிட்ட கேட்க முடியாதா ஹிந்து பேப்பர்ல நாங்க இந்து பேப்பர் எவ்வளவு மதிக்கிறோம் நாங்க அது ஒரு டேப்லெட் கால வேற போட்டு வச்சிருக்கீங்க ராமகிருஷ்ணன் ஒன் ஆஃப் த மோஸ்ட் சீனியர் ரெஸ்பெக்டட் ஜேர்னலிஸ்ட்

இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்பு தான் பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் தமிழ்நாடு பேக்வேர்ட் கிளாஸ் கமிஷனுக்கு வந்து ஒரு வருஷம் எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறாங்க தமிழ்நாடு அரசு என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னா டேட்டா எடுக்கிறதுக்கு இவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு முன்பு அப்பாயிண்ட் பண்ணாங்க அப்போ மூணு மாசம் டைம் கொடுத்தாங்க அப்புறம் இன்னொரு மூணு மாசம் அப்புறம் ஆறு மாதம் அப்புறம் இன்னொரு ஆறு மாசம் இப்போ ஒரு வருஷம் எதுக்குன்னா டேட்டா இல்லை இது எக்ஸ்டென்ஷன் கொடுத்துட்டு ரெண்டு நாளுக்கு அப்புறம் டேட்டா வெளியில் கொடுக்குறாங்க மீடியா கொடுக்குறாங்க டேட்டா அப்ப இதுல யார் பைத்திகாரங்க தெரியல எனக்கு டிஎன்பிஎஸ்சி பைத்தியக்காரங்களா இது பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் பைத்திகாரங்களா இல்ல மக்கள் பைத்தியக்காரங்களா நீ ஒரு பக்கம் எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறீங்க ஒரு வருஷம் டேட்டா கலெக்ட் பண்ணீங்கன்னு ரெண்டு நாள் டேட்டா நீங்க வெளியிடுறீங்க அது செலக்ட் டேட்டா வெளியிடுறீங்க அப்ப என்னடா நாடகம் நடிக்கிறீங்க என்ன நாடகம் இதுல எதுக்கு நாடகம் இந்த நாடகம் என்ன ட்ராமா இது திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் எள்ளளவும் சம்பந்தமே கிடையாதுன்னு நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன் இன்னொரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் அதுக்கு இது திமுகவுடைய அவங்களுடைய கட்சியினுடைய இன்டர்னல் இஷ்யூ அது நான் அது நான் பேச சொல்றேன் இட் இஸ் தியர் இன்டர்னல் ப்ராப்ளம் வந்து டீம் டிஎன் கே வாட் எவர் ஐம் சேங் இருக்கு இதுல எல்லா சமுதாயத்துக்கும் அமைச்சர் பதவி கொடுக்கணும் அதுல நியாயம் நிச்சயமா எல்லா சமுதாயம் கிடைக்கணும் நான் யாருமே வந்து இழிவா நான் பேசல யாரும் வந்து அதிகமாக நான் பேசல நான் பட் ஐ வாண்ட் டு எக்ஸ்போஸ் த டிஎம் கேஸ் சோசியல் ஜஸ்டிஸ் பிளாங்க் டாப் உதாரணம் இப்போ நடந்து வந்து நூத்தி முப்பத்தோரு சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள் அந்த நூத்தி முப்பத்தி ஒரு பேர்ல சமுதாயத்தில் அதாவது அதிகமான எண்ணிக்கையில் வெற்றி பெற்றது வந்து வன்னிய சமுதாயம் இருபத்தி மூன்று உறுப்பினர்கள் அவர்களுக்கு வெறும் மூன்று அமைச்சர்கள் தான் கொடுத்திருக்காங்க இரண்டாவது அதிகமா வெற்றி பெற்ற சமுதாயம் தமிழ்த்த சமுதாயம் இருபத்தி ஒரு இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அவங்களுக்கும் வெறும் மூன்று அமைச்சர்கள் தான் கொடுத்திருக்கிறார்கள் அடுத்தது முக்குளத்தோர் சமுதாயம் தேவர் சமுதாயம் அவர்கள் வந்து பன்னிரண்டு நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அவர்களுக்கு ஐந்து அமைச்சர்கள் யாருக்கும் கொடுக்க வேணாம் யாரும் சொல்லல நான் அடுத்தது வெள்ளாள கவுண்டி சமுதாயம் ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றார்கள் அவர்களுக்கு மூன்று அமைச்சர்கள் அடுத்தது நாடார் சமுதாயம் ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள் அவர்களுக்கு மூன்று உறுப்பினர்கள் அடுத்தது நாயுடு சமுதாயம் பதினைந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள் அவர்களுக்கு மூன்று அமைச்சர்கள் அடுத்தது முதலியார் சமுதாயம் பத்து உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள் அவர்களுக்கு இரண்டு உறுப்பினர்கள் அடுத்தது இசைவேளாளர் சமுதாயம் இரண்டு உறுப்பினர்கள் இரண்டு அமைச்சர்கள் அது யாருன்னு உங்களுக்கு தெரியும் அடுத்தது மூன்று ரெட்டியார் சமுதாயம் உறுப்பினர்கள் அதற்கு இரண்டு அமைச்சர்கள் அதுக்கப்புறம் எல்லாம் மத்த எல்லாம் பாத்தீங்கன்னா ஒண்ணு ஒண்ணு ஒண்ணுதான் வந்து இந்த எல்லாத்துக்கும் கொடுக்கணும் முத்திரையர்கள் பார்த்தா நாலு பேர் ஜெயிச்சிருக்காங்க நான் ஒண்ணுதான் கொடுத்திருக்காங்க இஸ்லாமியர்களுக்கு இந்த மூணு வெற்றி பெற்று ஒண்ணு கொடுத்திருக்காங்க இப்படி மீனவர் சமுதாயம் வந்து ரெண்டு வெற்றி பெற்று இருக்காங்க ஒண்ணு கொடுத்திருக்காங்க இப்படி எல்லாம் இருக்கு நான் இன்னும் கூடுதலா கொடுக்கணும் தப்பு கிடையாது எல்லாம் நான் யாரும் சொல்லல ஆனா ரெண்டு பெரிய சமுதாயம் தாழ்த்தப்பட்ட சமுதாயமும் சரி வன்னிய சமுதாயமும் சரி திமுகவுக்கு அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் இது ரெண்டையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா

அப்போ இதுதான் திமுக சமூக நீதியா அதுவும் பட்டியலின சமுதாயத்தில் அங்க இருக்கின்ற அமைச்சர்களோட நிலையை பாருங்க திமுக முப்பத்தி நாலு அமைச்சர்கள் அதுல புரோட்டோகால் படி பார்த்தா முதல் அமைச்சர் முதல் புரோட்டோகால் இரண்டாவது புரோட்டோகால் துரைமுருகன் கிடைச்சிருக்கு ஆனா கடைசியில புரோட்டோகால் முப்பத்தி நாலாவது அமைச்சருடைய புரோட்டோகால் யாருன்னா தயல்விரி செல்வராஜ் அவர் வந்து தேவேந்திரபுர சமுதாய சார்ந்தவர் முப்பத்தி நாலாவது இடத்துல இருக்க புரோட்டோகால் கடைசி புரோட்டோகால் முப்பத்தி மூன்றாவது இடத்துல புரோட்டோகால் வந்து நம்ம பாரஸ்ட் மினிஸ்டர்

பி பிள்யூ கொடுக்க மாட்டீங்களா எலக்ட்ரிசிட்டி கொடுக்க மாட்டீங்களா கல்வி கொடுக்க மாட்டீங்களா அவங்களுக்கு திறமை கிடையாதா அப்போ இதான் சமூக நீதியா உங்க சமூக நீதி குப்பையில போடுங்க திமுகவுக்கு சமூக நீதிக்கு சம்மந்தம் கிடையாது பேசறது ஒண்ணு செய்யறது ஒண்ணு வெட்டு பேச்சு பேசிட்டு இருக்காங்க இது நிச்சயமாக வரும் காலத்தில் மிகப்பெரிய அளவில் மக்கள் போயிட்டு பேச போறோம் இதெல்லாம் எல்லாம் இருக்கு கலைஞருக்கு அவ்வளவு இருந்து அப்படிப்பட்ட கலைஞரை இன்னைக்கு மெரினா கடற்கரையில் அடக்கம் பண்ண சொல் வைச்சதே நாங்க தான் நாங்க இன்னைக்கு அவர் மெரினா கடற்கரை அடக்கம் சரி ஐ டோன் கேட்டவர் அதனால இந்த இந்த டேட்டா வெளியில கொண்டு வரணும் உண்மையான டேட்டா வெளியில கொண்டுவாங்க வாங்க இத நிச்சயமாக முதலமைச்சர் அவர்கள் செய்யணும் சட்டமன்றத்துக்குள்ள தவறான தகவல்களை தொடர்ந்து அமைச்சர்கள் கொடுத்துட்டு வராங்க இதெல்லாம் நிறுத்திக் கொள்ளுங்கள் நாங்க கேட்கறது நியாயமான பிரதிநிதித்துவம் கேட்கறோம் அவ்வளவுதான் நியாயமா கொடுங்க அநியாயமா அவ்வளோ அவ்வளவு வேண்டாம் நியாயமானது கொடுங்க அது வன்னிய சமுதாயத்துக்கு இருந்தாலும் சரி தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் இருந்தாலும் சரி அது முத்திரை சமுதாயத்தில் இருந்தாலும் சரி சலவை தொழிலாளர் இருந்தாலும் சரி முடி திருத்த சமுதாயத்தில் இருந்தாலும் சரி மீனவர் சமுதாயத்தில் இருந்தாலும் சரி மலைக்கோரவர் சமுதாயத்தில் இருந்தாலும் சரி இந்த சமுதாயங்கள் எல்லாம் முன்னேற விடுங்கள் முன்னேற்றம் அடைய வேண்டும் அதுதான் எங்களுடைய நீதி உண்மையான சமூக நீதி அதான் எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் வச்சிருக்கிறோம் அதுக்காக தான் இந்த ஊடக சந்திப்பு

மட்டும் ஐம்பது முறைக்கு மேல வந்து அமைச்சர்கள் அதிகாரிகள் பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் சந்திச்சு இதெல்லாம் ஒவ்வொரு முறையும் அவங்க சொல்றது டேட்டா இல்ல டேட்டா இல்ல டேட்டா நாங்க சேகரிச்சுட்டு இருக்கிறோம் அப்போ ஆர்டிஐ ல போட்டு டேட்டா நீங்க வெளியில கொடுக்குறீங்க கொடுக்க முடியுது அப்ப ஏன் ஒரு பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் டேட்டா கேட்கறப்போ ஏன் கொடுக்க முடியல பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் கான்ஸ்டியூஷன் பாடி அப்போ நீங்க உண்மையிலேயே உங்களுக்கு அக்கறை இருந்ததுன்னா டேட்டா எல்லாம் கலெக்ட் பண்ணி நீங்க ஜஸ்டிஃபை பண்ணி நீங்க கொடுக்குறீங்க அது அதுவே நீங்க ரிசர்வேஷன் கொடுக்குறீங்களோ அது அதுவே

ஆறு புள்ளி ஏழு விழுக்காடு வச்சிருக்கிற பாப்புலேஷன் மத்தவங்களா அவங்களுக்கு பதினஞ்சு கிடைக்குது அப்ப என்ன சமூக நீதி இதுல இருக்கு அப்போ இதுதானே நீங்க எடுத்து கலெக்ட் பண்ணி நீங்க கொலெக்ட் பண்ணி பண்ணணும் ஜாதி கணக்கெடுப்பு நடத்தும் சொன்னா அதுவும் பண்ண முடியாது எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு அதுவும் சொல்றீங்க அப்ப என்னதான் அதிகாரம் உங்களுக்கு இருக்கு பீகார்ல நிதிஷ்குமார் பண்றாரு செய்யறாரு செஞ்சு முடிச்சிட்டாரு பீகார்ல நாங்க கேட்கறது சென்சஸ் கேட்கல நாங்க கேட்கறது சர்வே பண்ணுங்க

இந்த சர்வே எடுத்துதான் மீனவர்களுக்கு இல்லையா சரி இவங்களுக்கு எக்ஸ்ட்ரா இப்ப சுப்ரீம் கோர்ட் சொன்னாங்கல்ல உள் ஒதுக்கீடு கொடுக்கலாம் தடை இல்லைன்னு கொடுங்க சலவை தொழிலாளர்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுங்க மலைக்குறவர்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுங்க முடி முடித்திருத்துக்கிற சமுதாயத்துக்கு உள் ஒதுக்கீடு கொடுங்க யாரும் வேணாம் சொல்லலையே கொடுங்க யார் யாருக்கு முதல்ல தெரியணுமே அது எடுக்கிறதுக்கே இவங்களுக்கு தயக்கம் பயம் வந்துருச்சு இவங்களுக்கு அப்ப சமூக நீதி பத்தி என்ன பேசுறது என்ன தகுதி இருக்கு பேசுறதுக்கு